என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் படைச்சி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். தொடர்ந்து வீடியோ போடுவதற்கு அப்பா எனக்கு சக்தியையும் எல்லாத்தையும் தருவார். அதுதான் சொன்னேன்ல, நான் ஒரு வேளை சாப்பிட்றத கூட தவிர்த்துட்டு நம்ம தொடர்ந்து வீடியோ போடணும். ஏன்னா அப்பாவுடைய பெருமைகளை பேசுறதுக்கு நேரம் இல்லைன்றது பெரிய தவறாயிடுச்சு. உண்மையிலே பெரிய தவறு தான். ஏன்னா அதை பேசுறதை விட நமக்கு என்ன பெரிய வேலை, தூங்குறத கூட விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அப்பா முடிவு எடுத்துகிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக அப்பாவோட புகழையும் அப்பாவுடைய பெருமைகளையும் அப்பாவுடைய லீலைகளையும் சொல்வது மட்டுமே வேலையாக இனி வைக்க போகிறேன். அப்பாவுக்காக தொடர்ந்து வீடியோ போடுவேன். ஏன்னா நம்முடைய சாய் சகோதரிகளோட அந்த வேண்டுகோளுக்கு இணங்க. நேற்று ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. உண்மையிலேயே நேற்று ஆடி கிருத்திகை, உங்களுக்கு தெரியும், முருகனுக்கு உகந்த நாள். நம்ம லைவில் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நேற்று நம்ம துவாரகமாயில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். எல்லாருக்கும் பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி வேண்டிட்டோம். நேற்று ஒரு சகோதரி ஒரு சின்ன சந்தேகத்தை கேட்டாங்க. அதனால தான் இந்த விளக்கமே. சாயனா, நான் உங்கள் சேனல் இல்லை சார், நிறைய பேர் பாபாவை பற்றி பேசுகிறவங்க நிறைய பேரோட சேனல் நான் பார்க்குறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் மட்டும் வந்திருக்கு. பாபாவை பற்றி நிறையா பேசியிருக்கிறாங்க சில சில பேர். சில பேர் அதே இதுலேயே முருகரை பற்றி நிறையா பேசுகிறாங்க. முருகர் எனக்கு நிறையா பண்ணியிருக்கிறாரு, முருகர் எனக்கு அற்புதம் பண்ணியிருக்கிறாரு. சில பேர் வராகி அம்மனை பற்றி பேசுகிறாங்க. சார், நான் எனக்கு இப்போ பெரிய குழப்பம் வந்துடுச்சு. நான் பாபா மட்டும் கும்பிடலாமா, இல்லை முருகரை கும்பிடலாமா, இல்லை வராகி அம்மனை கும்பிடலாமா? ஏன்னா நீங்கள் பாபா சேனல் நீங்கள் நிறைய எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை எனக்கு மனக்குழப்பம் வந்துடுச்சு எனக்கு இப்போ. ஏன்னா முருகர் அவங்க வாழ்க்கையில் அற்புதம் பண்ணியிருக்கிறாரு, எனக்கு இதை பண்ணால் அவங்களுக்கு அவங்க அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு முருகர் அற்புதம் பண்ணியிருக்கிறாருன்றாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாகவே நான் பாபாவை கும்பிட்டுன்னு இருக்கிறேன். இப்படி ஒரு குழப்பம் எனக்கு வந்துடுச்சு. நான் என்ன பண்ணுறது? நீங்கள் எனக்கு தெளிவாக பதில் சொல்லுவீங்கன்னு தான் நான் உங்களுக்கு கேட்குறேன்னு. கண்டிப்பாக உங்களுக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்கா? இந்த சகோதரி மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கான பதில் நாம் வந்து மற்றவங்க சொல்கிறதுக்காகலாம் நான் அந்த வீடியோ உங்களுக்கு மற்றவங்க வீடியோவில் போடுறாங்கிறதுக்காகலாம் இதை நம்ம சொல்ல போகிறதில்ல. நான் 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 என்ன பண்ண போகிறேன், நான் என்ன பண்ணேன், ஏன்னா நம்ம மற்றவங்களுக்கு கவுண்டர்லாம் கொடுக்கக்கூடாதுல்ல. அது அவர்களுடைய அனுபவங்களாக கூட இருக்கலாம். மற்றவங்கள அனுபவங்களை நாம் சொல்லக்கூடாது. நான் என்ன பண்ணுவேன், என் வாழ்க்கையில் நான் என்ன பண்ணது, அதுக்காக தான் அவங்களுக்கு நான் சொன்னேன், சாய்ராம் நான் அப்பாவை எப்படி ஏற்று கும்பிட்றேன், அப்பாவை ஏன் கும்பிடணும் அப்படின்றது சில விளக்கங்களை சொன்னேன். அதுக்கு ஒரு நான் எப்பயுமே நிறைய பேர்கிட்ட சொல்கிற காரணம், சச்சரிதத்தை படிச்சிங்கனாங்களே சார் உங்களுக்கு மிகப்பெரிய பதில், இதுக்கெல்லாம் பதில் கிடச்சிடும் உங்களுக்கு. அதனால தான் பல முறை சொல்கிறேன், சச்சரிதத்தை தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படிங்க. சச்சரிதம் பாபா உங்களோட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு. இந்த சந்தேகத்தெல்லாம் பாபா தீர்த்துருவார். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், சச்சரிதத்தை டெய்லி படிங்க. ஒரு பக்கம், ரெண்டு பக்கம், மூணு பக்கமாவது படிங்க. ஃபுல்லாக படிக்க நேரம் இல்லைன்னு சொல்கிறத விட ஒரு பக்கம் படிங்க, ரெண்டு பக்கம் படிங்க, போதும். மூடி வச்சுட்டு திருப்பி எதில் விட்டீங்க அதுலேருந்து படிங்க. அப்படி நீங்கள் படிங்க. சச்சரிதம் படித்தாவே இதுக்கான பதில் அதில் இருக்குது. அத்தியாயம் ஆறு, அதை நீங்கள் படித்து பாருங்கள். அத்தியாயம் ஆறு, குருவின் கை தீண்டலினால் ஏற்படும் விளைவுகள். எங்கே உண்மை அல்லது சத்குரு வழிகாட்டியாக இருக்கிறாரோ அங்கே இவ்வுலக பெருங்கடலுக்கப்பால் நம்மை பத்திரமாகவும் எளிதாகவும் அவர் நிச்சயம் அழைத்து செல்வார். சத்குரு என்னும் சொல்லானது நமது மனதிற்கு சாய்பாபாவை கொண்டு வருகிறது. எனக்கு முன்னால் அவர் நின்று கொண்டிருப்பது போன்றும் உதி என்னும் திருநீறை என் நெற்றியில் இடுவதைப் போன்றும் அவர் ஆசிகள் நல்கும் கரத்தை என் தலை மீது வைப்பதை போன்றும் தோன்றுகிறது. எனது இதயம் மகிழ்ச்சியால் நிரம்புகிறது. அன்பு என்னும் கண்களிலிருந்து பொங்கி வழிகிறது. குருவின் கரம் தீண்டலின் சக்தியானது வியத்தக்கதாகும். உலகை அழிக்கும் நெருப்பால் அழிக்கப்படாத எண்ணங்களும் ஆசைகளும் உடைய இந்த நுட்பமான உடம்பு குரு சா சாதாரணமாக கரம் தீண்டுவதாலே அழிக்கப்படுகிறது. முந்தைய பல பிறவிகளில் உண்டான பல பாவங்களும் சுத்தமாக அடித்துச் செல்லப்படுகிறது. மதங்கள் கடவுள்களை பற்றி பேச்சுகள் கேட்டவுடனே சஞ்சலப்படுபவர்களின் பேச்சு கூட அமைதியடைகிறது. இதுதான் நல்லா உன்னிப்பாக இருக்கணும். மதங்கள் கடவுள்களை பற்றி பேச்சுகளை கேட்டவுடன் சஞ்சலப்படுபவர்களின் பேச்சு கூட அமைதியடைகிறது. சாய்பாபாவின் சுந்தர ரூபத்தை பார்த்தாலே மகிழ்ச்சியால் நமது தொண்டை அடைகிறது. கண்ணீர் வெள்ளம் பெருக்கெடுக்கிறது. உணர்ச்சிகள் உள்ளத்தை வெல்கின்றன. நானே பிரம்மம் என்னும் உணர்வை அது எழுப்பி விடுகிறது. தன்னை அறிதலின் ஆனந்தத்தை ஸ்தாபிக்கிறது. நான் நீ என்னும் வேறுபாட்டை கரைந்து அவ்வப்போது நம்மை உச்சத்துடன் ஒரே உண்மையுடன் ஒன்றாக்கிறது. புனித நூல்களை யான் பயில தொடங்கும் தொடங்குந்தோறும் ஒவ்வொரு அடியிலும் எனது சத்குருவால் ஞாபகமூட்டிக் கொள்கிறேன். சாய்பாபாவே ராமனாகவும் கிருஷ்ணனா கிருஷ்ணனாகுமாய் என்னை அவரின் கதைகளை கேட்க செய்கிறார். உதாரணமாக, நான் பாகவதம் கேட்க தொடங்கும் முன்பாக தலையிலிருந்து கால் வரை சாய்பாபா கிருஷ்ணராக மாறிவிடுகிறார். அவரே பாகவதத்தை, உத்தவ கீதத்தையோ கிருஷ்ண பரமாத்மா தன் சீடர்களுக்கு உத்தவர் அளித்த உபதேசங்கள் மக்களின் நன்மைக்காக பாடுகிறார் என்று நினைக்கிறேன். நான் உரையாடத் தொடங்கும் போது உடனே சாய்பாபாவின் கதைகள் உரிய விளக்கங்கள் தருவதற்காக ஏதுவாக என் நினைவுக்கு வருகிறது. எதையாவது நான் எழுதத் தொடங்கும் போது சில வார்த்தைகளையோ சில வாக்கியங்களோ என்னால் எழுத முடியாது. ஆனால் அவராகவே என்னை எழுத செய்யும் போது நான் எழுதுகிறேன், எழுதி கொண்டே இருக்கிறேன். அதற்கு அதற்கோர் முடிவில்லை. சீடனின் அகங்காரம் தலையெடுக்கும் போது அவர் தம் கரங்களால் அதை கீழே அழுத்தி தமது சக்தியை கொடுத்து அவன் குறிக்கோளை எய்தும்படி செய்கிறார். இவ்வாறாக திருப்திப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார். சாயின் முன்னால் எவன் சாஷ்டாங்கமாக சரணம் செய்து தனது இதயத்தையும் உயிரையும் அவரிடம் சமர்ப்பிக்கிறானோ அவன் வாழ்க்கையில் நான்கு முக்கிய குறிக்கோளாகிய அறம், அறம் என்றால் தர்மம், பொருள் செல்வம், பொருள் என்றால் செல்வம், இன்பம் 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 என்றால் ஆசை, வீடு வீடு என்றால் முக்தி, இவைகளை எளிதில் சரணடைகிறான். இது இது யாருன்னா ஹேமபந்த் சொல்வார், சச்சரிதை எழுதினார்ல அவர் சொன்னார். இது சச்சரித்தை எழுதினவர் நம்மளுடைய ஹேமபந்த் சொல்கிறார். ஹேமபந்த் மிக தீவிரமான ராமரையும் கிருஷ்ணரையும் வழிபடக்கூடியவர். அவர் பாபாவை குருவாக ஏற்றுக்கும் போது அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை பாருங்களேன். குரு கை மேலே படும் போதே நமக்கு நம்மளுடைய பாவங்கள் கழிந்து போகிறது, மனம் சஞ்சலப்படுகிறதுல அது எல்லாத்தையும் நீக்கிடுவார். நம்முடைய கர்மாக்களை தொலைச்சு விடுறாரு. அவர் தொட்டு தம் மேலே ஆசீர்வாதம் வைக்கும்போது அவ்வளோ பெரிய சக்தி நமக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லி அவ்வளோ அழகாக நான் அந்த சச்சரித்தை எழுதினவர் சொல்கிறார். அவர் கிருஷ்ண ராமாயணம் மகாபாரதம்லாம் படிக்கிற படிப்பார். ஏன்னா அவர் அதை தானே படித்தார். இப்போ அவருக்கு படிக்கும்போது பாபா கிருஷ்ணராகவே மாறிடுவார். கிருஷ்ணராகவே உபதேசிக்கிற மாதிரி இருக்கும். ராமராக அவர் கண்ணுக்கு காட்சி கொடுப்பார். அவர் எண்ணங்கள் எல்லாமே பாபாவை மனசில் கொண்டு வந்துட்டார். இவர் தான் என்னுடைய குரு. அப்போ தெய்வங்கள் எல்லாம் பாபாவாகவே காட்சி கொடுப்பாங்க. அவர் கிருஷ்ண ராமாயணம் மகாபாரதம் இது எல்லாமே படிக்கும்போது பாபா கிருஷ்ணராகவே காட்சி கொடுத்து அவருக்கு அருள் புரிவாராம். அதேமாதிரி பாபாவை சரணடைஞ்சவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு. தன்னுடைய அகங்காரம், நான் என்ற அகங்காரம் எழுதும்போது பாபா தலையில் அழுத்தி நான் என்ற அகங்காரம் வேண்டாம்னு சொல்லி அவரை நல்வழிப்படுத்தி இருக்கிறார். இதுதான் நான் அந்த அம்மாவுக்கும் சொன்னேன். இந்த குரு கை தீண்டலினால் நமக்கு ஏற்படும் நன்மைகள். நமக்கு குரு யாருன்னு கேட்டிங்கன்னா சத்குரு பாபா தான். உண்மையிலே பாபா சத்குரு. சாய்ராம் அப்போ நம்ம முருகர்லாம் கும்பிடக்கூடாதா, இல்லைன்னா நம்ம மற்ற எந்த தெய்வத்தையும் கும்பிடக்கூடாதா அப்படின்னு சின்ன கேள்வி வருதா? கண்டிப்பாக வரணும். கண்டிப்பாக சார், முருகரை கும்பிடலாம், நாம் எல்லாரையும் கும்பிடலாம். சொன்ன மாதிரி நான் இங்கேருந்து சிறுவாபுரிக்கு போயிருக்கிறேன், நம்ம எம்எம்டியில் இருக்கிற வடபழனிக்கு போயிருக்கிறேன். அங்கே போய் நான் அப்பாவை கும்பிட்டா கூட உள்ள சாட்சாத் சாஜ பாபா உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்கும். இங்கே பெரியபாளையம் அம்மனுக்கு கோயில் போயிருக்கிறேன், அங்கேயும் உள்ளே போகும்போது அம்மனுக்கு பதிலாக எனக்கு பாபா தான் உட்காந்துருக்கிற மாதிரியே தெரியும். எந்த ரூபத்திலும் சத்குரு தான் எனக்கு காட்சி கொடுப்பார். ஏன்னா அவரை மனதார ஏற்றுக்கொண்டு கண்டிப்பாக அதுக்குன்னு இந்த தெய்வத்துக்கு எல்லா தெய்வங்களையும் கும்பிடுங்க. ஆனால் நம்மளுடைய பிரார்த்தனைகளோ நம்மளுடைய உண்மையான அன்பையோ ஏதோ ஒரு தெய்வத்து மேலே காட்டணும். ஏதாவது ஒரு தெய்வத்து மேலே கண்டிப்பாக காட்டணும். நான் இதை பல முறை சொல்லிட்டேன். நாற்பத்தெட்டு நாள் சபரிமலைக்கு ஒருத்தவங்க விரதம் இருக்கிறாங்க. விரதம் இருந்து அவங்க வாழ்க்கையில் பலன் அடைஞ்சிருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். சபரிமலைக்கு நான் பதினெட்டு வருஷமாக போகிறேன், இருபது வருஷமாக போகிறேன்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் அவர்கள் ஒரு தெய்வத்து மேலே நம்பிக்கை வச்சு, ஐயப்பன் மேலே முழு நம்பிக்கை வச்சு, காலையில் எழுந்து குளிக்கிறது, சாமி கும்பிட்றது, ஈவினிங் வந்து குளித்து திருப்பி சரணம் சொல்வது, யாரை பார்த்தாலும் சா சாமி சரணம், சாய் சரணம், சாமி சரணம், ஐயப்ப சரணம் சொல்கிறது, வாங்க சாமி போங்க சாமி சொல்கிறது, காலையில் மாலையில் பூஜை பண்ணுறது, நாற்பத்தெட்டு நாள் நான்வெஜ் எடுக்காமல் தரையில் படுத்து எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட எண்ணங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு, கெட்ட பழக்கங்களை விட்டுட்டு அவங்க உண்மையான பக்தியோட நாற்பத்தெட்டு நாள் அந்த இறைவனை நினச்சி கொண்டு கண்டிப்பாக அவர்கள் சபரிமலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னு வச்சிங்களேன், அவங்களோட பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். காரணம் என்ன? அவங்க சிந்தனையில் ஐயப்பனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் நினைக்க மாட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், எல்லா உருவங்களிலும் ஐயப்பன். ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரே தெய்வத்தை மனசால் நினச்சி இருக்கும்போதே நமக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்கிறது. ஐயப்பன் அப்போ எவ்வளோ பெரிய சக்தி! அதை தொடர்ந்து அந்த வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளால் ஏன் பயன்படுத்த முடியாது? பயன்படுத்த வேண்டியது தானே. நாற்பத்தெட்டு நாள் பலன் அடைஞ்சவங்க அதுக்கப்புறம் மாலையை கட்டணுன்னா அவங்க நடவடிக்கை வேறு மாதிரி ஆகிடும். நாற்பத்தெட்டு நாள் இப்படி இருந்தவங்க நாற்பத்தெட்டு முடி சபரிமலைக்கெல்லாம் போயிட்டு வந்தோன்னா இவராடா இப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க மாறி இருப்பாங்க. காரணம், அந்த நாற்பத்தெட்டு நாள் அந்த ஒரு வருஷத்துக்கான சக்தியை அவங்க பெறுறாங்க. அந்த கடவுளுக்காக அவங்க பண்ணும்போது அது பலன் அவங்களுக்கு கிடைக்குது. ஆனால் வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம அப்படி இருக்க முடியுமா? ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறமா தொடர்ந்து ஐயப்பனை கும்பிட்டா வீட்டில் இருக்கிறவங்க ஒத்துப்பாங்களா? கணவன் மனைவி ஒத்துப்பாங்களா? நிறைய சிக்கல்கள் இருக்குது, நிறைய சிக்கல். அதுக்கப்புறமா நம்ம குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறவர்கள் அப்படி இருக்க முடியாது.
ஆனால் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கணும். வாழ்க்கை வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு அந்த பலன் கிடைக்கணும். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிற பலன் நமக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணுறது? கடவுளுக்கு சில வழிமுறைகளோட தான் கும்பிடணும். ஐயப்பனை நான் எப்படி வேணாலும் கும்பிடுவேன்னு சொன்னால் அது மிகப்பெரிய தவறு. சிவனை நான் எப்படி வேணாலும் கும்பிடுவேன்னா அது மிகப்பெரிய தவறு. முருகனை நான் எப்படி வேணாலும் கும்பிடுவேன்னா அது மிகப்பெரிய தவறு. ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஒரு வழிமுறைகளை நமக்கு அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. அப்படி தான் கும்பிடணும் சரி. ஆனால் குருக்களுக்கு அப்படி ஒரு வழி கிடைக்காது. சத்குருக்களுக்கு அந்த வழி இல்லை. அது பாபாவுக்கு அந்த வழிமுறையே இல்லை. பாபாவை நீங்கள் எப்படி வேணாலும் கும்பிடலாம். உங்களுக்கான சில வழிமுறைகளோடு கும்பிடணும்னு அவசியம் இல்லை. ஒரு குடும்பத்தில் இருப்பவர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அவரை கும்பிட்றதுக்கு நம்பிக்கையோடு கும்பிட்டா மட்டும் போதும். அவர் சொல்லியிருக்கிறார், என் மீது நம்பிக்கையோடு எவன் என் முன்னால் சரணாகதி அடைகிறானோ அவனுக்கு வேண்டியதை கொடுப்பேன். அதனால் குருவை கும்பிட்றது ரொம்ப ஈஸி. குரு நம்ம குருவை கும்பிட்றது ரொம்ப ஈஸி. இப்போ நான் எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதற்கான பாடத்தை நான் படிச்சுக்கினே இருக்கிறேன்னு வச்சுங்களேன். அப்போ தான் அதோட என்னுடைய கவனம் முழுவதும் அந்த எம்பிபிஎஸ்சிலே இருக்கணும். நான் டாக்டர் ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், அதுதான் என்னுடைய குறிக்கோள்னு சொல்லி நான் அந்த பாடத்தை படிச்சுக்கினே போனால் தான் நான் டாக்டர் ஆக முடியும். நடுப்புற வேறு வந்து நீ டாக்டர்லாம் வேஸ்ட்டுப்பா, இப்போதைக்கு நீ என்ன பண்ணு, ஐஏஎஸ் படி, இது இதை விட்டுடு, ஐஏஎஸ் படின்னு நம்மளுடைய கவனத்தை யாராவது திசை திருப்பினாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கும் சொல்லிட்டு ஐஏஎஸ் போயிட்டீங்கன்னு வச்சிங்களேன், திருப்பி புதுசாக படிக்க ஆரம்பிக்கணும். ஐஏஎஸ் டாக்டரோட கொஞ்சம் நிறைய கடினமான வேலைகள் நிறையா இருக்குது. நீங்கள் இதில் ஐஏஎஸ் படிக்க போகும்போது பல பிரச்சனைகள் வரும்போது திரும்பி என்ன பண்ணுவாங்க, ஒருத்தன் வந்து ஐஏஎஸ் படித்தேன் யாராவது ஒருத்தர் ரெண்டு மூணு மாதம் வேலை கிடைக்கும், உனக்கு வேலையே கிடைக்காது, நீ இன்ஜினியர் வந்துடு எங்கே வேணாலும் வேலை கிடைக்கணுவாங்க. உங்கள் மனசு என்ன ஆகும்? இன்ஜினியர் படிக்கிறதுக்கு திருப்பிச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் எம்பிபிஎஸ்ஸும் படிக்க முடியாது, டாக்டரும் படிக்க முடியாது, கலெக்டரும் ஆக முடியாது, இன்ஜினியரும் படிக்க முடியாது. ஏன்னா உங்கள் கவனம் சிதறி போயிடுது. இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் படித்து கடைசியில் கடைசி வரைக்கும் ஒன்றுமே படிக்காமல் நம்ம உதவாத போயிடுவோம். நாம் ஒரு குறிக்கோள் எடுத்துக்கணும், அது ஏதாவது ஒன்று. நான் எம்பிபிஎஸ் படிக்கணும்னா யார் எது சொன்னாலும் காதில் கேட்கக்கூடாது, நம்மளோட குறிக்கோளை நோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் போய் அதில் சேர முடியும். அதே போல் தான் சிவனை நான் கும்பிட போகிறேன், இனி சிவன் தான் என்னுடைய எல்லாத்துக்கும் சிவன். சிவனை கும்பிடுங்க, தப்பே இல்லை. நான் விநாயகரை கும்பிட போகிறேன், விநாயகர் அவர் தான் என்னுடைய முழு முதற் கடவுள், ஆரம்பிங்க. நான் முருகரை கும்பிட போகிறேன், முருகர் மட்டும்தான் என்னுடைய முழு முதற் கடவுள், நான் முருகரையே கும்பிடுங்க. அம்மனை கும்பிட போகிறேன், அம்மன் சக்தி வாய்ந்தவங்க, கண்டிப்பாக கும்பிடணும். இனி அம்மன் தான் என்னுடைய, கும்பிடுங்க, தப்பு இல்லை. ஆனால் அவங்களெல்லாம் கும்பிட்றதுக்கு குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பல சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா காலையில் எழுந்து ஒரு தெய்வத்தை கும்பிட்றதுனா காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம எல்லாமே பண்ணணும்.
அதேமாதிரி ஐயப்பனை கும்பிடாம எப்படி நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும். இல்லை ஒரு கோயிலுக்கு போனோன்னா நம்ம நான்வெஜ் சாப்பிடாம போகணும். தயவுசெய்து நல்லா புரிஞ்சுங்க, நான்வெஜ் சாப்பிடாம தான் போகணும், சாப்பிடாம தான் இருக்கணும். சில வ வழிமுறைகள் இருக்குது, சில வழிமுறைகள். அதேமாதிரி பெண்கள் வந்து மாத விளக்கு நேரத்தில் கோயிலுக்கு போகக்கூடாது, விளக்கு ஏற்றக்கூடாது. இப்படி ஒரு நாற்பத்தெட்டு நாள் அவங்களால தொடர்ந்து விரதம் இருக்க முடியாது. இப்படியெல்லாம் சில வழிமுறைகளோடு தான் நம்ம கடவுள்கிட்டே போக முடியும். ஆனால் கடவுள் அதை சொல்லலை, வழிமுறைகள் எழுதி வச்சுட்டாங்க. பொதுவாகவே கடவுள்கள் அந்த மாதிரி வழிமுறை இல்லாமல், அவங்களுக்கு எந்த ஒரு வழிமுறையும் இல்லைன்னு வச்சிங்களேன். ஆனால் அந்த வழிமுறை எழுதி வச்சுட்டாங்க, இதை பெண்கள் தாண்ட முடியாது, ஆண்களும் தாண்ட முடியாது. ஆனால் குருக்கள் அப்படி இல்லை, சத்குரு அப்படி அப்படியே இல்லை. எவ்வளோ குருக்கள் இருந்தாலும் ஏன் சாய்பாபா ரொம்ப எளிமையானவர்னா, மனுஷனோடு இருந்தார், மக்களோடு இருந்தார். பல குருமார்கள் என்ன பண்ணுவாங்க, இறைவனை தேடி பாத யாத்திரை போவாங்க, காடுக்கு போய் உட்காந்து மலையை இதுலேயே சச்சரிதான் சொல்லியிருப்பாங்க. பல குருமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இறைவனை முதல்ல நான் இறைவனை பார்க்கணும், நான் பெற்று வரணும்னு சொல்லி அவங்க மலை மேலே போய் தியானம் பண்ணி தியானம் பண்ணுவாங்க. அவங்கள நோக்கி தவம் இருந்து அதுக்கப்புறமா தான் மக்கள்கிட்ட வருவாங்க. ஆனால் சத்குரு அப்படி இல்லை, மக்களோடு இருந்து கொண்டே ஒவ்வொரு நாளும் இறைவனை இறைவனோட அருளை மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்தார். பாபாவை கும்பிட்றது ரொம்ப ஈஸியானது. காலையில் எழுந்தியா, முகம் கை காலை கழுவினியா, அவர் முன்னாடி உக்காந்தியா, ஒரு உங்கள் அப்பா மாதிரி நினச்சியா, இல்லை ஆசிரியர் மாதிரி நினச்சியா, அப்பா என்னுடைய பிரச்சனை இப்படி இருக்குது, நீங்கள் என்னை காப்பாற்றுப்பான்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் அவருக்காக நேரத்தை செலவு பண்ணால் போதும், அவர் நம்மளை கடவுள்கிட்ட போய் அழைச்சி கொண்டு போவார். கடவுளோட காட்சி காண வைப்பதற்கான ஒரு ஈஸியான வழி. நான் இங்கேருந்து கோயம்புத்தூர் வர்றதுக்கு பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம். பஸ்ஸில் போனால் எவ்வளோ நேரம் ஆகும், ட்ரெயினில் போனால் எவ்வளோ நேரம் ஆகும், ஃப்ளைட்டில் போனால் எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்துங்க. குரு நம்மளை ஃப்ளைட்டில் கூட்டின்னு போய் கடவுள்கிட்ட விட்டுருவார். கடவுள்கிட்ட சீக்கிரமாக போவதற்கு எளிய வழி குருவை நாம் இருக்க பிடித்து கொள்வது. அதனால தான் இறைவனடி சேரணும்னா நாம் முதல்ல குருவை பிடிச்சிக்குங்க, அதை நல்ல குருவாக பிடிச்சிக்குங்க. எனக்கு தெரிஞ்ச குரு சத்குரு, எளிமையான குரு சத்குரு, நம்ம பாவங்களை போக்குவதற்கான வந்தவர் சத்குரு. எனவே அவர் பாதத்தை நான் இருக்க பிடிச்சு கொண்டு இருக்கிறேன். என் பாவங்கள் எல்லாம் கழிஞ்சு கொண்டு வரும். எனக்கு இதுக்கப்புறம் இன்னொரு பிறவி வேண்டாம்ப்பா, எனக்கு இந்த பிறவியோட மனித பிறவியை முடிச்சு வாழ்க்கையில் முக்தியை கூட தான் வேண்டிப்பேன். கண்டிப்பாக இந்த சகோதரிக்கு நான் இந்த ஒரு விளக்கம் தான் சொன்னேன். ஏன்னா உங்கள் மனம் அலைப்பாயும், இது இல்லாமல் அதுவா அதுவா அதுவான்னு எதையும் மனசில் வச்சுக்க. உங்களுக்கு என்ன தோணுதோ ஒரே குறிக்கோள், அது நான் பாபாவை பிடிச்ச மாதிரி நீங்கள் பாபா பிடிங்க நான் சொல்ல மாட்டேன், அப்படி சொல்லவும் கூடாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அவங்கள பிடிச்சிக்கொண்டு கண்டிப்பாக குரு பாதத்தை யார் சரணடைகிறார்களோ அவர் வாழ்க்கை மேம்படும். இதுதான் அந்த சகோதரிக்கு சொன்னேன். எனவே அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில் ஏதோ நான் அனுபவங்கள் நடந்திருக்கும். எல்லாருக்கும் அந்த அனுபவங்கள் கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்காது, எல்லாருக்கும் அந்த அனுபவம் கிடைக்காது. எனவே நீங்கள் உங்கள் மனதை தெளிவாக வைத்து கொள்ளுங்கள்.
இந்த குருவை நான் பிடிச்சிக்கிறேன், என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரும், அந்த நம்பிக்கையோடு பிடிங்க, உங்கள் வாழ்க்கை மேம்படும், நூறு சதவீதம் மேம்படும். இறைவன் உங்களோடு இருந்து உங்களை அருள் புரிவார் சாய்ராம். எனவே சச்சரிதத்தை டெய்லி படிங்க சாய்ராம். உங்களுக்கான பதில்கள் நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. சச்சரிதம் படிக்காமே இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் ஆயிரம் பதில்கள் இருக்குது, ஒரு லட்சத்துக்கான பதில் இருக்குது, கோடிக்கணக்கான மக்களோட பதில் இருக்குது. எனவே சச்சரிதத்தை தினமும் படிங்க, ஒரு பக்கம் படிங்க. என்னை நீங்கள் கேட்கவே மாட்டீங்க, எல்லாத்துக்குமே பதில் நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அப்பா உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துருவார், தைரியத்தை கொடுத்துருவார், நம்பிக்கையை கொடுத்துருவார். எனவே நீங்கள் அப்பாவை முழுமையாக சரணடைந்து அப்பாவோட புகழை பெற்று சந்தோஷமாக இருங்க சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.